நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ ஒரு சில விஷயத்த மட்டும் வந்து கண்டுபிடிக்கல. இந்த அஞ்சலியோட மொத்த ரகசியத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. இத்தன நாளா இந்த குடும்பத்தில இருக்க எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்தா. அது எல்லாத்தையுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கலாம். ஆனா கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு இப்படி கழுத்த அறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு முக்கியமான எவிடன்ஸ கொண்டு வந்து தான் இங்க நம்ம கார்த்திக்கையும் கூட்டிட்டு வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மை தெரியாம இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம கார்த்திக் இருந்துட்டு எந்த ஒரு தப்பான முடிவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அஞ்சலி பண்ணியிருக்க காரியம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த அஞ்சலி கிட்டயும் பைரவி கிட்டயும் கெஞ்சுற மாதிரி கெஞ்சு கடைசியில அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்கும் விதமாக தான் இந்த இடத்துல எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல அந்த இளநீ கடைக்காரரை கூட்டிட்டு வந்து உண்மை எல்லாத்தையுமே சொல்ல வச்சாங்க. இதை மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா கடைசியில நம்ம கார்த்திக்கையும் வர வச்சு இப்போ கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு. அந்த பத்திரத்தை காட்டி தான் என்ன அஞ்சலி இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதாவது அது வந்து பத்திரம் கிடையாது. இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா இவங்க குடும்பத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருந்தா இல்லையா? இப்போ கூட இலக்கியா ஜெயிலுக்கு போயிருக்கிறதுக்கான காரணம் அவளோட வயித்துல குழந்தை இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க நினைச்சதுக்காக தான் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி கர்ப்பமாவே ஆக முடியாது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கையில வச்சிருக்காரு. அது யார் வந்து கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம ஜானகி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சூப்பரான வேலையை செஞ்சு விட்டுருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட நம்ம ஜானகி பேசிட்டு போனதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போன ஜானகி இருந்துட்டு அவங்க அதாவது அஞ்சலி வந்து கர்ப்பமா இல்லைன்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்றா. அப்போ அவ டேப்லெட் எதையுமே சாப்பிட்டுருக்க மாட்டா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ் எல்லாத்தையுமே எங்கேயாச்சும் ஒளிச்சு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சலியோட பீரோவில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தேடி பார்த்துட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து கிடைக்குது. அதை படித்து பார்த்ததும் நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. சரி ஓகே, நமக்கு தான் தப்பாக புரியுது போல், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட கொடுத்து இதை வந்து விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து அதாவது முதல்ல கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து ஜானகியும் அஞ்சலியும் பார்க்க போயிட்டு இருக்க அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அதில் அஞ்சலி கர்ப்பமாகவே ஆக முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்த உடனே நம்ம கௌதம் வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்லி முதல்ல கார்த்திக் கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அஞ்சலி எங்கே போயிருக்கான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதாவது ஜானகி வந்து அந்த ரிப்போர்ட் வந்து கார்த்திக் கிட்ட கொடுத்து நீ நேராக கிளம்பி அங்கே போ கார்த்திக், அப்போ தான் உன் பொண்டாட்டியோட சுயரூபம் எல்லாமே வந்து தெரிய வரும். இந்த ரிப்போர்ட்டை வச்சு மட்டும் நீ நம்பாத, நேர்லேயே போய் பார்த்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோ. அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை, இலக்கியா சொன்னது எல்லாமே உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் கிட்ட சொன்னதுக்கப்புறமா கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி நம்ம கௌதம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிகிட்டையும் பைரவிக்கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா நம்ம கார்த்திக் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் இருக்கும்போது அதில கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டோட வந்துட்டு இருக்காங்க. என்ன அஞ்சலி இது? அப்படின்ற மாரி கேட்கும்போது, என்ன கார்த்திக் நீங்க எடுத்துட்டு வந்துட்டு என்கிட்ட கேட்குறீங்க. என்ன அது? அப்படின்ற மாரி கேட்கும்போது, உன்னோட ஹிஸ்டரிய தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில இருக்கு. உன்னால வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கர்ப்பம் ஆகவே முடியாதுன்னு இந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கு. ஆனா நீ கர்ப்பமா இருக்க, ரெட்ட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கியே அப்படின்ற மாரி கேட்க ஆரம்பிச்சுடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.